Welcome to வாழ்க்கை வழிகாட்டி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தோம்னா சளி. இந்த கிளைமேட் வந்தாலே எல்லாத்துக்கும் சளின்ற பெரிய பிரச்சனையாக இருக்கும். பட் ஆனால் சளி இது எப்படி ஃபார்ம் ஆகுது முதல்ல பார்க்கலாம். ஓகே, சளி வந்து நிறைய பேருக்கு வந்தால் எரிச்சல் ஆவாங்க, பிடிக்கவே பிடிக்காது. யாருனாலும் சரி, அந்த ஒரு வாரம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக இருக்கும், உடம்பு ஃபுல்லாக டயர்டாக இருக்கும், எந்த வேலையும் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு வெறுப்பாக வந்து ஃபீல் பண்ணுவாங்க. உடம்புக்கு நார்மலாக காய்ச்சல் வந்தால் கூட போயிடும், ஆனால் சளி வந்தாலும் லேசில் ஒரு 2 வாரம் 3 வாரம் கூட போகும். இது பெரிய பிரச்சனை. ஓகே, இது எதுக்காண்டி வருதுன்னு முதல்ல பார்ப்போம். சளி வந்து ஆக்சுவலாக நான் என்ன சொல்ல வரேன்னா, சளி வந்து உடம்பு ரொம்ப நல்லது. நம்ம லைஃப்பில் அன்றாட லைஃப்பில் நம்ம நிறைய விஷயங்கள் பார்ப்போம். அதாவது பல இடத்துக்கு போவோம், நம்மளை சுத்தம், அதாவது நம்ம மூக்கு வழியாக நிறைய டஸ்ட்டு போகும். நம்ம உடம்புல நம்மளை சாப்பிட்ற ஃபுட்லேருந்து நம்ம தேவையில்லாத ஏதாவது ஒரு இம்ப்யூரிட்டிஸ் ஏதாவது ஒன்று நம்ம உடம்புல எங்கேயா போகும். எக்ஸாம்பிள் மூலையிலேருந்து எல்லா இடத்துலையுமே சளி ஃபார்ம் ஆகும். அந்த சளி என்ன பண்ணுன்னா திசுவை ப்ரொடெக்ஷன் பண்ணுறது அதோட வேலை. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா லங்ஸ் எடுத்துக்குவோம். லங்ஸில் போய் ஒரு டஸ்ட்டு உட்காருதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டஸ்ட்டை ப்ரொடெக்ஷன் பண்ணுறதுக்கு உடனே சளி வந்து ஃபார்ம் ஆயிரும். ஆக்சுவலாக நல்லது, நம்ம உறுப்பை பாதுகாக்கிற சளி. ஆனால் அந்த சளி என்னென்னா ஃபார்ம் ஆகி அப்படியே அந்த அந்த திசுவை பாதிக்காத அளவுக்கு ஒரு லேயராக ஃபார்ம் ஆகி அப்படியே இருந்துக்கணும். அது என்னென்னா நாள் படம், நான் ரொம்ப நாள் சளி வந்து கட்டிகிட்டே இருக்கும். ஸோ இந்த கட்டிகிட்டே இருக்கிற சளி வந்து நாள்பட்ட சளி வந்து என்ன ஆகும்னா ரொம்ப நாள் வந்து போக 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 உடம்பு ஃபுல்லாக சேர்ந்துடும். இது ஆக்சுவலாக எவ்வளோ எவ்வளோ இருக்குன்னு சொல்கிற அளவு கூட மென்ஷன் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு உடம்புக்குள்ள எவ்வளோ சளி இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆனால் சிலிகேட்னு ஒரு செல் இருக்குது. அது என்ன பண்ணுன்னா உடம்புல உடம்பு சரியாத டைமில் மொத்தமாக இந்த உடம்புல தேவையில்லாத ஒன்று இருக்குது. ஸோ நம்ம உடம்பு சரியில்லாத இப்போ எக்ஸாம்பிள் சளி பிடிக்கிற அதான் ரீசன். நம்ம சளி எப்போ பிடிக்கும்னு சொல்ல முடியாது. நம்ம உடம்பு அசதியாச்சுன்னா மேக்ஸிமம் பிடிக்கும். அதாவது ஏதாவது ஒரு டைமில் மொத்தமாக இந்த உடம்புக்கு தேவையில்லாத எல்லாத்தையும் வெளியே தள்ளும். வெளியே அதாவது மொத்தத்தையும் எடுத்து தொண்டையில் வச்சிடும். அதுதான் சளி பிடிக்கிறது. உடம்புல மொத்த சளியும் எடுத்து தொண்டையில் வைக்கிறது. ஓகே, இதை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம்? ஆக்சுவலாக நம்ம சளி வந்து எப்பவுமே நம்ம டெய்லி அதிகமாக வரும். மேக்ஸிமம் வந்து இந்த தூசி, டஸ்ட்டு, ரோடு இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு அதிகமாக சளி பிடிக்கும். ஏன்னா உடம்புல அந்த இம்ப்யூரிட்டிஸ் அதிகமாக போகும். ஸோ இது எப்படிலாம் கண்ட்ரோல் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம் வந்து இதை வந்து ரன்னிங் போய் கண்ட்ரோல் பண்ணலாம். அடுத்து ஆவி பிடிச்சி, இது போக நம்ம ஃபுட்டு ஆன்டிபயோட்டிக் எப்பவுமே தேவை. ஏன்னா சளி ஃபார்மாக இருக்கும், உடம்புல எதிர்ப்பு சக்தி எப்பவுமே இருக்கணும். ஸோ நல்ல ஃபுட்டு எடுக்கணும். அது போக ஆவி பிடிக்கிற மூலம் ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணலாம். அதுக்கு நம்ம அந்த காலத்தில் சொல்லுவாங்க, வாரத்தில் ஒன் டைம் ஆவி பிடிக்கணும், எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். இந்த எண்ணெய் தேய்ச்சி குளிச்சாலே நம்ம உடம்புல சளியெல்லாம் வேகமாக கரையும். கரைஞ்சி எங்கிட்டாவது யூரின் மோஷன் எதிராக வெளியே வந்துடும், இன்னும் வேர்வை மூலியம் வெளியே வரும். ஸோ வந்து அந்த சளி வந்து நாள்பட சளி சேர்க்க விடக்கூடாது. நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்க சேர்க்க ஒரு டைம் மொத்தமாக வந்து அடைச்சி தான் நம்ம ஒரு வாரம் பாதிக்குது. இன்னொன்று பெரிய விஷயம், சளி கட்ட விட்டுறக்கூடாது. அது வந்து ரொம்ப டேஞ்சர். அதுதான் நம்ம கடைசி பார்த்தீங்கன்னா ரொம்ப பெயினாக இருக்கும். அது சளி வரவும் உள்ளே இருந்துட்டு வெளியே வர விடாம, ஏன்னா நிறைய பேருக்கு ஊசி போட்டு சைடில் ஊசி போட்டுலாம் எடுப்பாங்க. அந்த மாதிரி நாள்பட்ட சளி வந்து கட்டிக்கிடும். எங்கிட்டாவது ஒரு கட்டிட்டு எந்த மாத்திரையோ எந்த மருந்து கொடுத்தாலும் கரையாது. ஸோ ஏதாவது இன்ஜெக்ஷன் ஏதாவது ஒன்று ஏதோ ஊசி போட்டு அந்த சளியை ஃபில்டர் பண்ணி எடுப்பாங்க. ஸோ அந்த கிரிட்டிக்கல் அளவுக்கு போகக்கூடாது. ஸோ சளியை கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். ஃபுட்டு மூலம் கண்ட்ரோல் பண்ணலாம். இது போக ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் இது மூலம் ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணலாம். ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.